என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழை நாங்கள் வந்து வளர்க்குறதுக்கு திட்டம்னா உயர்நீதிமன்றத்தில் தமிழ் கொண்டு வருகிறோம் அறிவி. ஒன்றிய அலுவலகங்களில் எல்லா மாநில மொழிகளுக்கும் வந்து ஒன்றிய அலுவல் மொழியாக இருக்கும் அப்படின்னு அறிவி. அதான வந்து ஒரு மாநில மொழியை வளர்க்குறது. மொத்தத்தில் வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கையெல்லாம் ஹீரோன்னா இது வில்லனாக தான் இருக்குது. ஒன்றும் இதில் பயன் இல்லை. இந்த தேர்தல் அறிக்கை மக்களிடம் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. பத்து வருஷமாக அவங்க சொன்ன சாதனை எதையும் அதில் வந்து சொல்ல முடியலை, செய்த சாதனை எதையும் வந்து அவங்க சொல்ல முடியலை. அதனால் இது ஒரு அட்ட பிளாப் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் காதல், திருமணம், டைவர்ஸ் வரை எல்லாத்தையும் நாங்கள் தான் தீர்மானிப்போம்னா நாங்கள் அடிமைகளா? இந்த நாடு ஜனநாயக நாடுன்னு சொல்கிறீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்? சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு புட்டாசாமி வழக்கில் தனிநபர் அந்தரங்கம்.
बीजेपी यूनिफॉर्म सिविल कोड को भी देश हित में उतना ही आवश्यक समझती है।
இவ இவர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வராங்க. எதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லுங்க? இடையில ஒரு மாநில ஆட்சி வந்து கவுந்து போச்சுன்னா அப்போ என்ன செய்யறது?
கவர்னர் ஆட்சி தொடரும் அது கடைசி வரையும்.
ஆ அதான் அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கணும். ஒரு வருஷத்தில் கவுந்துச்சுன்னா நாலு வருஷம் கவர்னர் ஆட்சியில் நம்ம இருக்கணும். ஆறு மாதத்தில் கவுந்துச்சுன்னா நாலு வருஷம் ஆறு மாதம் நம்ம கவர்னர் ஆட்சியில் இருக்கணும். அப்போ மோடி ஆட்சியில் இருக்கணும். இதானே
हम वन नेशन वन इलेक्शन के विचार को भी साकार करने का संकल्प लेकर के आगे बढ़ेंगे।
இந்தியா கூட்டணி சொல்லுது இல்லை, கேஸ் விலையை நாங்கள் வந்தால் குறைப்போம்பியா, டீசல் விலையை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம். நீ சொல்லு, ஏன் சொல்ல மாட்ற?
ஆனா போன தேர்தலையும் சொன்னாங்களே.
போன தேர்தல் அதான் பத்து வருஷமாக அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் சொல்கிறேன், இதை வந்து காங்கிரஸ்கார் ஜும்லான்னு சொல்லியிருக்காங்க. இது மோசடி. பெண்களுக்கு நாடாளுமன்றத்தில் முப்பத்தி மூணு சதவீத இட ஒதுக்கீடு காங்கிரஸ் பீரியட்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பத்து வருஷம் நீ என்ன கலெக்ட்னா இனி என்ன பெண்களுக்கு புதுசாக அதிகாரம் கொடுக்க போகிறோம்? பத்து வருஷம் கொடுக்க வேண்டியது ஏன் கொடுக்குறது? யார் தடுத்தா? இன்ஸ்டியூட் ஆஃப் ஹியூமன் டெவலப்மெண்ட் இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து India employment report two thousand twenty ஃபோர்னு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இளைஞர்களில் இந்தியாவில் எண்பத்தி மூணு பர்சன்ட் பேருக்கு வேலை கிடையாது.
சார் வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக நாடே எதிர்பார்த்த பிஜேபி தேர்தலுக்கு ஒரு வழியாக நீ வந்திருக்கிறது. அது முக்கிய முக்கியமாக கராராக சொல்லப்படுற மூன்று விஷயம் இருக்கிறது. ஒன்று, புது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும், ஒரே நாடு ஒரே தேர்தல் உறுதிப்படுத்தப்படும் இருக்காங்க. இது போல பல்வேறு விஷயங்கள், குறிப்பாக முதியோர்களுக்கு ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடுன்னு இருக்காங்க. அதே மாதிரி மூன்று கோடி ஏழைகளுக்கு இலவச வீடுன்றாங்க. எப்படி சார் பாக்குறீங்க?
அது பாஜக தேர்தல் அறிக்கை சங்கல்ப் பத்ரா அப்படின்னு உறுதிமொழி கடிதம் மாதிரி அவர் இந்த நாட்டுக்கு வந்து பத்திரம் எழுதி கொடுக்குறார் மோடி, மோடியோட கேரண்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதில் மெயினாக வந்து சொல்கிற சில விஷயங்களுக்கு மட்டும் நம்ம வந்து சொல்லலாம். அதாவது ஒன்று வந்து நாலு பில்லர்ஸ், நான்கு தூண்கள்.
ஆமா,
ஒன்று இளைஞர்கள், பெண்கள், ஏழைகள், விவசாயிகள்.
கூடுதல் அதிகாரம் சொல்றாரு,
இந்த ஆமாம், அதை எம்பவர் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தான் கூடுதல் அதிகாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை விட ஒரு பச்சையான காமெடி ஏதாவது இருக்குமா சொல்லுங்க. நான் என்ன கேட்குறேன், இளைஞர்களுக்கு கூடுதல் அதிகாரம் அப்படின்னு நீ சொல்கிற, நாட்டில் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ, வேலையில்லா திண்டாட்டம் அப்படின்றது எப்படி இருக்குன்றது நான் சொல்லலைங்க. அதாவது International Labour Organisation I L O, Institute of Human Development, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து India employment report two thousand twenty ஃபோர்னு ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இளைஞர்களில் இந்தியாவில் எண்பத்தி மூணு பர்சன்ட் பேருக்கு வேலை கிடையாது. நீங்கள் அதுக்கு உதாரணமாக நீங்கள் சென்னையில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போனீங்க, நீங்கள் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் போகணும். அதே போல் பெங்களூரில் வந்து ரயில்வே ஸ்டேஷன் போங்க, திருவனந்தபுரம் ரயில்வே ஸ்டேஷன் போங்க, கொச்சி போங்க, எல்லா இடத்துலையும் கொச்சி பக்கத்தில் எல்லா இடத்துலையும் பார்த்தா ஒவ்வொரு நாளும் பல்லாயிரம் பேர், இந்த மூணு மாநிலம் சேர்ந்தா லட்சக்கணக்கான பேர் வந்து காலைல இறங்குவாங்க. அவ்வளவு பேரும் பிஜேபி ஆளும் மாநிலங்கள்லேருந்து தினந்தோறும் அகதி போல் இங்கே வந்து வந்திருக்கிறாங்க. கொரோனா பீரியடில் வந்து நம்ம பார்த்தோம் அவங்க எப்படி வந்து திரும்பி போனாங்கன்னு. இப்போ வேலை வாய்ப்பு என்பது வந்து எண்பத்தி மூணு சதவீதம் இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நாடு, ஒரு நாடான்னு சொல்லுங்கள். அது எப்படி ஏற்கனவே எப்படி இருந்துச்சு? படித்த இளைஞர்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு பன்னெண்டாவது படித்தவங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தில் முப்பத்தஞ்சு புள்ளி ரெண்டு சதவீதம் அவங்களுக்கு வேலை இல்லாமல் இருந்துச்சு. மோடி ஆட்சியோட சாதனை என்ன தெரியுமா? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அறுபத்தஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் பேருக்கு இன்னொரு மடங்காயிருச்சு.
வேலை இல்லாம
ஆனால் இவர் வருஷத்துக்கு ரெண்டாயிரம் பேர், ரெண்டு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன்னு சொன்னார். இந்த பத்து வருஷமாக வேலை கொடுத்தா இருபது கோடி பேருக்கு கொடுத்துருக்கலாம். ஆனால் வந்து முப்பத்தஞ்சு சதவீதத்துலேருந்து அறுபத்தஞ்சு சதவீதமாக வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் படித்தவங்களுக்கு வந்து இருக்குது. எண்பத்தி மூணு சதவீதம் பேருக்கு வேலை கிடையாது. சரிங்களா? இப்போ யூத்துக்கு வந்து எம்பவர் பண்ணுறோம், அப்படி அதிகாரத்தை கொடுக்குறோம், அதிகாரத்தில் பங்கேற்க வைக்கிறோம், வேலை கொடுக்குறோம் அப்படின்னா இந்த பத்து வருஷம் என்னத்தை கிழிச்சிங்கன்னு சொல்லுங்க. பத்து வருஷம் மோடி சொன்னதில் ஏதாவது ஒன்று பண்ணியிருக்காரு, ஒன்று சொல்லுங்கள். இளைஞர்களுக்கு நலனுக்காக பிஜேபியும் மோடியும் செய்த ஒரு நன்மையை அவர்கள் தைரியமாக சொல்லட்டும். நான் என்ன சொல்கிறேன், இனிமேல் செய்கிறேன்னு சொல்லி இந்த பத்து வருஷம் என்ன கலட்டின ஊர் ஊராக இளைஞர்கள் படிச்சுட்டு வந்து இன்னைக்கு ஜுசுகி ஜொமேட்டோவுக்கு வேலைக்கு போய்கிட்டு இருக்கான், கல்ஃபுக்கு வந்து ஓடுறான். அங்கே நார்த் இந்தியாவில் பூரா படிச்சுட்டு இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்து ஒவ்வொரு எந்த ஒரு ஜூஸ் கடையிலேருந்து சலூன் கடை வரையும் பூரா வேலைக்கு அவன் வந்துட்டான். என்னடா அங்கே ஆட்சி நடத்துறீங்க? தமிழ்நாட்டு பணத்தையும் கொண்டு போய் அங்கே போய் கொட்டுறீங்க. அப்போ யாருக்கு போகுது அது? யாருக்கு போகுது? அம்பானி அதானிக்கு தான் போகுது. மல்லையா மாதிரி ஆள், நீரவ் மோடி மாதிரி ஆள் தூக்கிட்டு ஓடுறான், அவ்வளோதான். ஆர்எஸ்எஸ்க்கு போகுது, வேற யாருக்கு போக போகுது? இப்போ ஏற்கனவே சொன்னது எதையும் செய்யலை, இப்போ சொல்லியிருக்கிறதும் வந்து ஒன்றும் அது ஆகாது அப்படின்றதான் சும்மா ஒரு ஹம்பக்காக வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது, பெண்களுக்கு பெண்களுக்கு அதிகாரம். பெண்களுக்கு நாடாளுமன்றத்தில் முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு காங்கிரஸ் பீரியட்லேருந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பத்து வருஷம் நீ என்ன கலட்டுனா இனி என்ன பெண்களுக்கு புதுசாக அதிகாரம் கொடுக்க போகிற? பத்து வருஷம் கொடுக்க வேண்டியது ஏன் கொடுக்குறது? யார் தடுத்தா? இந்த பத்து வருஷம் நீ பெண்களுக்கு அரசு அதிகாரம் கொடுக்கறது, முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கறது அப்படின்றத யார் தடுத்தா? இன்னும் இந்த இது தரமாட்டாராம், இந்த வர்ற அஞ்சு வருஷம் தரமாட்டாராம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் பத்து வருஷம் கழிச்சு அது ரிசர்வேஷன் இல்லை, இப்படி தான் வந்து கொண்டு வராங்க.
ம்
அதாவது பார்ப்பன வீட்டு பெண்களுக்கு வரும், அப்பர் காஸ்ட் பெண்களுக்கு வரும். நம்ம பிள்ளைகளுக்கு என்ன வரப்போகுது? ஒன்றும் வராது. இதுதான் நிலைமை. இப்போ பெண்களுக்கு இன்னைக்கு பெண்கள் வந்து கேஸ் சிலிண்டருக்கான பணம் நானூறுரூவாலேருந்து ஆயிரத்தி நூறுரூவா ஆச்சு, வாழவே முடியலை.
அதான் உஜ்வால் நீட்டி போட இருக்கால சார்.
உஜ்வாலா நீட்டிக்கிறார். நான் என்ன கேட்குறேன், கேஸ் விலையை குறைப்போன்னு பேசு. இந்தியா கூட்டணி சொல்லுது இல்லை, கேஸ் விலையை நாங்கள் வந்தால் குறைப்போம்பியா, டீசல் விலையை குறைப்போம், பெட்ரோல் விலையை குறைப்போம் நீ சொல்லு. ஏன் சொல்ல மாட்ற?
ஆனால் போன தேர்தலில் சொன்னாங்களே.
போன தேர்தல் அதான் பத்து வருஷமா அதை சொல்லிட்டு இருக்காங்க. அதான் சொல்கிறேன், இதை வந்து காங்கிரஸ்கார் ஜும்லான்னு சொல்லியிருக்காங்க. இது மோசடி, ஏமாற்று, அவ்வளோதான். மோடி வழக்கமாக வாயில வடை சுடுவார்னு எல்லாரும் சொல்கிறாங்களா, அதான் இதில் வந்து நடக்குது வழியா. அதை தாண்டி உருப்படியான விஷயம் எதுவுமே வந்து கிடையாது. பட்டினி குறியீட்டில் இந்தியா கீழே போயிருக்கு, மனித வள குறியீட்டில் கீழே போயிருக்கு, பத்திரிகையாளர் சுதந்திரத்தில் கீழே போயிருச்சு. இதெல்லாம் சரி செய்ய வேண்டியதா ஒரு பிரைம் மினிஸ்டர். பிரைம் மினிஸ்டரோட வேலை என்னங்க? ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுமா இல்லையா? நாட்டோட விசனையை வந்து மாற்றணும், நாட்டில் மக்கள் ஒற்றுமையை வந்து உருவாக்கணும். அப்படி இல்லாமல் அதுக்கு நேர் எதிராக நாங்கள் அதை செய்கிறோம் இதை செய்கிறோம், மாநில அரசு செய்யக்கூடிய ஸ்கீம்ல நான் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஒரு பிரைம் மினிஸ்டர் வேலையாது? ஏழை அதாவது கொரோனா காலத்தில் கூட அதானிக்கு சொத்து மதிப்பு வந்து ஒரு மணி நேரத்துக்கு அறுபது கோடி அப்படி வந்து கூட்டிகிட்டு வந்து போச்சு. இந்தியாவில் ஒரு பர்சன்ட் பணக்காரன் வந்து எழுபது சதவீத எழுபது சதவீத மக்கள் தொகை வைத்திருக்க சொத்துக்களுக்கு இணையான சொத்துக்களை வந்து வச்சிருக்கிறான். இதுதான் இந்தியாவோட நிலைமை. பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போகிறான், ஏழை ஆகி ஏழை இன்னும் ஏழை ஆகிட்டே போகிறான். நாற்பத்தஞ்சு கோடி பேர் ஒர்க்கிங் ஃபோர்ஸ் இருக்குது, தொழிலாளர்கள். அவனுக்கு ஏதாவது இந்த பத்து வருஷத்தில் ஒரு நன்மை ஏதாவது இருக்கா? அந்த சட்டத்தில் இருக்க குறைந்தபட்ச உரிமை கூட எடுத்துட்டாங்க. முன்னாடி தொழிலாளி ஒரு பெர்மனன்ட் தொழிலாளினா அவருக்கு வந்து இஎஸ்ஐ, அதே போல் வந்து போனஸு, ஹாஸ்பிட்டல், ஸ்கூலு எல்லா பாதுகாப்பு இருந்துச்சு. இப்போ மோடி ஆட்சியில் எதுவுமே கிடையாது. ஒரு தொழிலாளி அவனுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அவன் குடும்பம் நாளைக்கு தெருவில் நிற்கணும். யாருக்காவது நீங்கள் எடுத்துங்க, கொத்தனார் எடுத்துக்கங்க, ஒரு கொத்தனார் வேலையில் ஒருத்தர் அடிபட்டால் அவருக்கு என்ன நடக்கும்? அந்த குடும்பம் தெருவில் தான். ஆட்டோக்காரிலேருந்து இன்னும் வந்து கான்ட்ராக்ட் லேபர்ஸ் முழுக்க வேலை பார்க்குறாங்களே, யாருக்கும் எந்த உரிமையும் கிடையாது. எல்லாத்தையும் மோடி நீ கொடுக்கவே வேணாம், இருக்கிறத பறிச்சுட்டு இனி என்ன செய்ய போகிற? அப்போ பூவருக்கு ஏழைக்கு பண்ணுறோம் அப்படின்னா அது உண்மையே கிடையாது. அடுத்து விவசாயிகளுக்கு அடிச்சு விட்ருக்காரு தயா, உன் கால் மடியில் வந்து ரெண்டு வருஷம் அங்கே படுத்து எண்ணூறு பேர் செத்தாங்க. என்ன பண்ண விவசாயிகளுக்கு? அவங்க என்ன கேட்குறாங்க? ஒரு முதலாளி ஒரு ஒரு பொருளை உற்பத்தி பண்ணால் அதோட விலையை அவன் நிர்ணயம் பண்ணுறான். எங்கனாலும் அப்படி பண்ண முடியாது. அரசாங்கம் ஒரு மினிமம் விலை நிர்ணயம் பண்ணும். நல்லா விளையிறப்பையும் க கம்மியாகுது, அதே போல் விளையாட்டியும் சிக்கல். ஒரு சமயம் தக்காளி விளைஞ்சா மொத்தமாக விளைஞ்சு ஒரு ரூபாய்க்கு தக்காளி விற்கிது. இப்போ விவசாயி எப்படி வாழ முடியும் சொல்லுங்கள்? இப்போ குறைந்தபட்ச ஆதார விலை சட்டப்படி வந்து நிர்ணயம் பண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரே கோரிக்கை தாங்க அவங்களுக்கு. ஆனால் எதுவுமே அதை செய்யலை. ஆனால் இந்தியா கூட்டணி வந்தால் அதை எம்எஸ்பி வந்து கொண்டு வருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமா
விவசாய கடன் ரத்து, மாணவர்கள் கல்வி கடன் ரத்து, அத்தனை விஷயம் வந்து இந்தியா கூட்டணி ஒவ்வொருத்தர் தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க. நீங்கள் காங்கிரஸோட தேர்தல் அறிக்கை, திமுகவோட தேர்தல் அறிக்கை, பிஜேபியோட தேர்தல் அறிக்கை மூணு கம்பேர் பண்ணி பாருங்கள். பார்த்தாலே தெரிஞ்சிடும் யாருக்கு நம்ம வாக்களிக்கணும், யார் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இந்திய நாட்டை முன்னேற்ற, மக்களை முன்னேற்ற, விவசாயிகளை முன்னேற்ற, தொழிலாளிகளை முன்னேற்ற, பெண்களை முன்னேற்ற, மாணவர்களை முன்னேற்ற உன் உண்மையான திட்டத்தை குறைஞ்சபட்சம் வச்சிருக்கிறாங்க. செய்ய முடியுமா முழுசான்றது ரெண்டாவது. திட்டமே இல்லையா பிஜேபி. என்ன பேசுற? இன்னும் ரெண்டு விஷயம் முக்கியமா, ஒரே நாடு ஒரே தேர்தல். என்னையா நீ வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துல தேர்தல் நடத்தி முடிச்ச. நீ இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பேசுற. மூணு மாதம் தேர்தல் நடத்துறதுக்கு மோடி சுற்றுப்பயண திட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தேர்தலே மூணு மாதம் நடத்துற. அன்னைக்கு வாக்குச்சீட்டில் போட்டான்.
ஆமா
இன்னைக்கு நீ இவிஎம்ஐ வச்சுக்கிட்டு எதுக்கு மூணு மாதம்? இப்போ இவ இவர் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வராங்க. எதுக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் சொல்லுங்க? இடையில ஒரு மாநில ஆட்சி வந்து கவுந்து போச்சுன்னா அப்போ என்ன செய்யறது?
கவர்னர் ஆட்சி தொடரும் அது கடைசி வரையும்.
அதான் அவங்ககிட்ட அதிகாரம் இருக்கணும். ஒரு வருஷத்துல கவுந்துச்சுன்னா நாலு வருஷம் கவர்னர் ஆட்சியில் நம்ம இருக்கணும். ஆறு மாசத்துல கவுந்துச்சுன்னா நாலு வருஷம் ஆறு மாதம் நம்ம கவர்னர் ஆட்சியில் இருக்கணும். அப்போ மோடி ஆட்சியில் இருக்கணும். இதானே அதாவது அவங்க நோக்கமே மாநிலம்னு ஒன்று இருக்கக்கூடாது. தமிழர்கள், கன்னடர்கள், மலையாளிகள், தெலுங்கர்கள், மகாராஷ்டிரர்கள், ஒரிசா மக்கள் இப்படி யாருமே இருக்கக்கூடாது. எல்லாம் வந்து டெல்லி சுல்தான் மோடி, அமித்ஷா, ஆர்எஸ்எஸ் அவங்களுக்கு கீழே உள்ள ஒரே அடிமை மக்களாக வந்து இருக்கணும் அப்படின்றது தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒரே நாடாக தானே இப்போ இருக்கு. நீ என்ன புதுசு? இந்தியா ஒரு நாடு தானே, வேற என்ன இருக்குது? நீ தான் இப்போ பாரத பாரதம்னு சொல்கிற, அப்போ ரெண்டு நாடா? இந்தியான்றது ஒரே நாடாக தான் இப்போ இருக்குது. தேர்தலை பொறுத்தவரை வந்து ஒரு இடையில ஆட்சி கவிழ்ந்தால் மாநில மா மாநிலங்களுக்கு வேற வேற சூழ்நிலை வந்து வருதும். இதில் என்ன பிரச்சனைனா, மாநிலங்களுக்கு இடையில இடையில தேர்தல் வர்றதுனால இவன் கேஸ் விலையை கூட்டுறதுலேருந்து பெட்ரோல் டீசல் விலையை கூட்டுறதுலேருந்து எல்லாமே மக்களுக்கு சில நன்மை, சுங்கச்சாவடி கட்டணம் இப்போ கூட சொல்லிட்டு நிறுத்தி வச்சுட்டாங்க, அப்படி இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரே நாடு ஒரே இதில் அஞ்சு வருஷம் கழிச்சு தான் எல்லாம்னா அஞ்சு வருஷம் என்ன வேணாலும் அட்டகாசம் பண்ணுவான், யாரை வேணாலும் சுடுவான், தூக்கி உள்ளே போடுவான், யாரையும் வாழ விடாமல் பண்ணுவான். அஞ்சு வருஷம் கடைசியில் நாலா நாலரை வருஷத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்றதா இருக்கும். இடையில எப்படி தேர்தல் வந்தால் கொஞ்சம் வந்து ஒரு பயம் நாள் இருக்கும், அது கூட இல்லை. ரெண்டாவது, ஒவ்வொரு மாநிலமும் அரசியல் சட்டப்படி ஒரு தனி அழகு, அந்த மாநிலத்துக்கான சூழலை பொறுத்து வந்து மாறி மாறி வந்து தேர்தல் வந்து வருது, அவ்வளோதான். அதை நாங்கள் ஒன்றா கொண்டு வந்து செய்யணும்னு மொத்தமாக ஃப்ராடு பண்ணி எங்கள் கட்டுப்பாட்டில் எல்லாத்தையும் வச்சுக்கிருவோம் அப்படின்றதான் நோக்கம். அது ஒரு நடக்கவே முடியாத ஒரு கற்பனையான ஒரு திட்டம் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல். ஒன்று.
பொதுச்செயல் சார், பொதுச்செயல் சார் அறிவிச்சிருக்காரு.
ஆ பொது சிவில் சட்டம் என்ன கேட்குறேன். முதல்ல வந்து இந்துக்களுக்கு, எல்லா இந்துக்களுக்கும் ஒரே சட்டம் ஒன்றால் கொண்டு வர முடியுமா? இதுவரை கொண்டு வந்திருக்கியா சொல்லு. எல்லா இந்துக்களுக்கும் ஒரே சட்டன்றதை கொண்டு வர முடியாது. ஒவ்வொருத்தருக்கான பண்பாடு வேற. இங்கே வந்து தென் மாவட்டங்களில் தமிழ்நாட்டிலேயே இல்லை, தமிழ்நாட்டில் இப்போ வந்து தாய் மாமனை வந்து கல்யாணம் பண்ணுறது, அத்தை மகனை கல்யாணம் பண்ணுறது, இதுக்கான முறையெல்லாம் வந்து இங்கே வந்து இருக்குது. வட மாநிலங்களில் அப்படி கல்யாணம் பண்ண முடியாது. தாய் மாமனையோ அத்தை மகனையோ அப்படி வந்து கல்யாணம் பண்ணுற பண்பு கிடையாது. இப்போ என்ன சொல்ல போகிற நீ? தமிழ்நாடு அதை ஃபாலோ பண்ணணுமா, இல்லை அவங்களும் தமிழ்நாடு ஃபாலோ பண்ணணுமா? எதுக்கு பொது சிவில் சட்டம்? இப்போ என்ன பிரச்சனை? அதாவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அதில் வந்து டிஸ்கிரிமினேஷன், வேறுபாடு, ஏற்றத்தாழ்வு இருந்தால் அது சரி செய்யணும், அவ்வளோதான் வந்து ஒழிய மற்றபடி பொது சிவில் சட்டம்ன்றது வந்து ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கை, அதாவது என் காதல், என் திருமணம், என் உணவு, இப்படி என் டைவர்ஸு, இதெல்லாம் ஒரு தனி மனிதனோட சொந்த அந்தரங்க விஷயம். அதை அவன் விரும்பினபடி அவன் வந்து இருந்துட்டு போகிறான். இதான் வந்து ஒரு ஜனநாயக நாட்டோட அடிப்படை அடிப்படையான விஷயம். ஒரு ஜனநாயக நாட்டுக்கு அடிப்படையான விஷயம். மக்கள் தங்கள் சொந்த வாழ்க்கை தொடர்பான விஷயங்களை அவர்களே தீர்மானித்துக் கொள்ளலாம். அதில் ஆண் பெண் வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்றதான் விஷயம். ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் இருக்கக்கூடாது.
இதில் டெல்லியில் ரெண்டு பேர் உட்காந்துக்கிட்டு உன் கல்யாணம், காதல், சாப்பாடு, ட்ரெஸ்ஸு, டைவர்ஸு எல்லாத்தையும் நாங்கள் தான் தீர்மானிப்போம், நாங்கள் ஒரு அரசு இருக்கோம், எங்களுக்கு கீழே தான் நீ இருக்கணும், எல்லாத்துலேயும் ஜிஎஸ்டி வரியிலேருந்து கல்வியிலேருந்து மருத்துவத்திலேருந்து உங்கள் காதல், திருமணம், டைவர்ஸ் வரையும் எல்லாத்தையும் நாங்கள் தான் தீர்மானிப்போம்னா நாங்கள் அடிமைகளா? இந்த நாடு ஜனநாயக நாடுன்னு சொல்கிறீங்களா? அதுக்கு என்ன அர்த்தம்? சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு புட்டாசாமி வழக்கில் தனிநபர் அந்தரங்கம் அப்படின்றது. ரெண்டாவது, ஒரு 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 குடிமகனுக்கு அவன் உடம்பின் மீது, அவன் சிந்தனையின் மீது அவனுக்கு முழு அதிகாரம் இருக்குது, அதை யாரையும் கட்டுப்படுத்த முடியாது. இப்போ ஒரு அரசாங்கத்தை வச்சுட்டு உங்கள் சிந்தனையை உங்கள் நேரடியாக வந்து அவங்க வந்து கட்டுப்படுத்துகிறான். எல்லாமே என்னை கேட்டு தான், எதுவுமே இந்த நாட்டில் நீங்கள் காலையில் வந்து டாய்லெட் போகிறதுலேருந்து நைட்டு தூங்குறது வரையும் வந்து எல்லாத்தையும் என்னை கேட்டு தான் செய்யணுன்றதான் பொது சிவில் சட்டம். எல்லா விஷயத்திலும் நாங்கள் நுழையிறோம். இங்கே வந்து இன்னும் ஒரு உதாரணத்துக்கு பொது சிவில் சட்டத்தில் எடுத்துக்கிட்டால் இங்கே வந்து அஸ்ஸாம், மேகாலயா, திரிபுராலாம் உள்ள ட்ரைப்ஸுக்கு வந்து சொத்துரிமை கூட அந்த வீட்டில் கடைசி பொண்ணுக்கு சொத்துரிமை கொடுக்குறாங்க. நாடு முழுவதும் அப்படி கொடுக்க சொல்லுவோமா? சொல்லுங்கள். அதே போல் வந்து ஒரு பெண் பல ட்ரைபலில் ரெண்டு மூணு பேரை கல்யாணம் பண்ணிக்கிற பழக்கம் இருக்குது.
ம்
அந்த பழக்கத்தை அப்படி வச்சுக்கிறோமா? எதை வச்சுக்கிற முடியும்னு சொல்லுங்கள். இந்திய முஸ்லீமுக்கும் காஷ்மீர் மொழி முஸ்லீமுக்கும் பண்பாடே வேற. இங்கே உள்ள தமிழர்களுக்கும் காஷ்மீரில் உள்ள இந்துக்களுக்குமான பண்பாடு என்பது வேற. மேகாலயாவில் உள்ளவங்களும் கேரளா உள்ளவங்க பண்பாடு முறை எல்லாமே வேற. ஒரே மதத்தில் இருந்தால் கூட பண்பாடு வேறையா இருக்குது. அப்படி பல்வேறு பண்பாடுகள் சேர்ந்து வாழ்கிறோன்றதான் இந்திய நாட்டோட ஒரே பெருமை, ஒரே அடிப்படையான விஷயம். வந்து பல்வேறு மொழி, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாம் ஒரு கண்டம் போல இந்தியா இருந்தாலும் ஒன்றாக வந்து இருக்கிறாங்க அப்படின்றதான். அதை உடைக்கிறதுக்கான வேலை தான் யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டம். அது நடைமுறையில் வந்து எந்த பயனும் அதனால் வந்து இருக்காது. ரெண்டாவது, அந்த சட்டம் இப்போ நாங்கள் கேட்டோமா, அதனால் நம்மளுக்கு என்ன பயன் சொல்லுங்கள். மக்கள் யாராவது கேட்டாங்களா? இப்போ மக்களுக்கு நாங்கள் என்ன கேட்குறோம்? மக்களுக்கு கேஸ் விலையே குறை, பெட்ரோல் விலையே குறை, டீசல் விலையே குறை, வேலை வாய்ப்பை வந்து உருவாக்கு, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ வந்து குறை, பசி பட்டினி இல்லாத நிலைமையை வந்து உருவாக்கு, எல்லாருக்கும் வந்து சுகாதாரத்தை இலவசமாக கொடு, ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எங்களால் செலவழிக்க முடியலை, கல்வியை இலவசமாக கொடு, ப்ரைவேட்டு கல்வி நிலையங்களுக்கு எங்களால் செலவழிக்க முடியல, ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வி எங்கள் குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு வந்து கொடு, நல்ல வீடு, நல்ல ரோடு, இதான் நம்ம வந்து கேட்குறோம். இதை செய்யறதுக்கு நாங்கள் இதை செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறதுக்கான ஏதாவது விஷயம் அந்த தேர்தல் அறிக்கையில் இருக்கான ஒன்றும் கிடையாது. மொத்தத்தில் வந்து காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை, திமுக தேர்தல் அறிக்கையெல்லாம் ஹீரோன்னா இது வில்லனாக தான் இருக்குது. ஒன்றும் இதில் பயன் இல்லை. இந்த தேர்தல் அறிக்கை மக்களிடம் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. பத்து வருஷமாக அவங்க சொன்ன சாதனை எதையும் அதில் வந்து சொல்ல முடியலை, செய்த சாதனை எதையும் வந்து அவங்க சொல்ல முடியலை. அதனால் இது ஒரு அட்டை பிளாப் அப்படின்னு சொல்லலாம்.
இன்னும் இறுதியாக ஒரு கேள்வி சார். இப்போ தமிழ் சம்பந்தமா பேசியிருக்காரு, தமிழ்நாட்டை ஒரு இந்த தேர்தலுக்கே ஒரு குறிக்கோள் வச்ச மாதிரி இருக்குது.
ஆ
தமிழ் மொழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களும் பரவுவதற்கான திட்டம் வகுக்கப்படும் இருக்காரு. திருவள்ளுவர் வேற ஒரு கலாச்சார மையம் உருவாக்கணும் இருக்காரு.
இல்லை, தமிழ் மொழி பரவ திட்டம்னா தமிழ் புக்கை இங்கேருந்து மோடி வரும்போது எடுத்துகிட்டு உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மேற்கு வங்காளம், டெல்லி எல்லாம் கொண்டு போய் அங்கே வைப்பாரா? தமிழ் மொழி எப்படிங்க வளர்க்க போகிறீங்க சொல்லுங்கள். சமஸ்கிருதத்துக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி, தமிழுக்கு எழுபத்தி நாலு கோடி, இதானே உங்க. ஹிந்திக்கு எத்தனை ஆயிரம் கோடி ஒதுக்குறீங்க? தமிழுக்கோ மற்ற மாநில ம மொழிகளுக்கோ கே மலையாளத்துக்கோ கன்னடத்துக்கோ அப்படி ஒதுக்குறீங்களா? அது ஒன்றும் வந்து கிடையாது. தமிழை நாங்கள் வந்து வளர்க்குறதுக்கு திட்டம்னா உயர்நீதிமன்றத்தில் தமிழ் கொண்டு வருகிறோம் அறிவி. ஒன்றிய அலுவலகங்களில் எல்லா மாநில மொழிகளுக்கும் வந்து ஒன்றிய அலுவல் மொழியாக இருக்கும் அப்படின்னு அறிவி. அதான வந்து ஒரு மாநில மொழியை வளர்க்குறது. அப்படி இல்லாமல் எல்லா மொழியும் சமன்ற மாதிரி தமிழ்நாட்டு ஓட்டை வாங்குறதுக்கு அப்படி ஒன்று சொல்லிட்டு வந்து, ஆனால் வந்து நேரடியாக செய்யக்கூடிய தமிழ் மொழிக்கு இத்தனாயிரம் கோடி நாங்கள் ஒதுக்குறோம், ஒரு தமிழ் பல்கலைக்கழகம் டெல்லியில் நாங்கள் வந்து உருவாக்குறோம் அப்படின்னு சொல்லு. அப்படி சொல்கிறதுக்கு நேரடி திட்டம் எதுவும் இல்லாமல் போகிற போக்கில் அப்படி வந்து மேம்போக்காக சொல்லிட்டு போனால் என்னன்னு சொல்லணும்ல. அண்ணாமலை பதில் சொல்லட்டும், வானதி சீனிவாசன் பதில் சொல்லட்டும், காங்கிரீட்டாக என்னையா உறுதியாக என்ன சொல்கிறேன்? தமிழில் தமிழ் மொழியை வளர்ப்பதற்கு என்ன சொல்கிறேன்? எங்கள் நீண்ட நாள் கோரிக்கை உயர்நீதிமன்றத்தில் தமிழ், அதே போல் எல்லா தேர்வுகளையும் அவங்க தாய்மொழியிலே நடத்தணும், ஒன்றிய அரசின் தேர்வுகள் எல்லாத்தையும் வந்து நடத்தணும் அப்படின்றோம். அதுக்கு ஒன்றும் செய்கிறதுக்கு வழியை காணோம். அப்படி அதே போல் மொழி அலுவல் மொழி அப்படின்றது எல்லா மொழியிலும் வந்து அலுவல் மொழி ஆக்கு அப்படின்னு சொல்கிறோம். அதை அது அதை பற்றி எந்த அறிவிப்பும் கிடையாது. இன்னொன்று, திருவள்ளுவரை சொல்கிறது வந்து உச்சபட்ச காமெடி. திருவள்ளுவர் திருக்குறளில் என்ன சொல்லியிருக்காரோ அதற்கு நேர் எதிரான ஆட்சி தான் மோடி வந்து நடத்துகிறார். பசிப்பினி துன்பம் இதெல்லாம் இல்லாத ஒரு ஆட்சி நடத்துன்னு திருவள்ளுவர் சொல்கிறாரு. மோடி ஆட்சியில் பசியால் டெய்லி ஏழாயிரம் பேர்லேருந்து பத்தாயிரம் பேர் சாகுறான். இருபது கோடி பேர் சாப்பாடை நைட் சாப்பாடு இல்லாமல் படுக்கைக்கு வந்து போகிறான். இப்படி தான் உலக பட்டினி குறியீட்டில் கடைசி இடத்துல வந்து இந்தியா இருக்குது. பங்களாதேஷ், பாகிஸ்தான், இலங்கையை விட கீழே இருக்குது. இப்படி கேவலமாக இருந்துக்கிட்டு நாங்கள் வந்து திருவள்ளுவரை வந்து திருவள்ளுவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா ஏன் சரி என்ன செய்ய போகிறோம்? திருக்குறள் திருக்குறளுக்கு ஒரு யூனிவர்சிட்டி வை, டெல்லியில் ஒரு யூனிவர்சிட்டி வை, நாடு முழுவதும் வந்து எல்லாரும் வந்து திருக்குறளை பற்றி படிக்கட்டும், திருக்குறளை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டோம். அப்படி டெல்லியில் வந்து திருக்குறளுக்கு தனி பல்கலைக்கழகம் அமைக்கிறோம் அப்படின்னு சொல்லு. எய்ம்ஸை பற்றி எங்கேயாலும் சொல்லியிருக்காங்களா சொல்லுங்கள்.
இல்லை சார், இதில்
எய்ம்ஸை பற்றி எங்கேயாலும் இருக்கா? அப்படி எதுவுமே இல்லாமல் சும்மா வார்த்தை ஜாலத்துக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு ஏதாவது ஒன்று அடிச்சு விட்டா அடிச்சு விட்டு நாளைக்கு மோடி அம்பாசமுத்துக்கு வருவார், அப்படி இப்படின்னு பேசுவார். அதனால் ஒரு பயனும் கிடையாது. இந்த அறிக்கை குப்பையில் போட வேண்டிய அறிக்கை. இதனால் தமிழ்நாட்டுக்கோ தமிழ் மக்களுக்கோ எந்த பயனும் கிடையாது. அவ்வளோதான்.
நன்றி சார்.
நன்றி.